சட்டமன்றத்தில் பதவி ஏற்க கைது போற மாதிரி
ரயல் வச்சிடுறேன்.
அப்படியே ஒரு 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 நிமிஷம் அப்படியே இருங்க. கொஞ்சம் நீ கேமரா கொஞ்சம் பின்னாடி போயிடுங்க. எல்லாரும் லைன்ல நிக்க வச்சிடறேன். எல்லாம் லைன்ல பிரிச்சு. ஆமா, எல்லாம் எம்எல்ஏ கையில போட்டுங்கப்பா. இங்க வாப்பா, இங்க வாப்பா, இங்க வாப்பா, இங்க வாப்பா. இங்க வாப்பா, இங்க வாப்பா. வா, நில்லு, வா. நல்லா கொஞ்சம் பிரி, அண்ணா, நீங்க கேமரா கொஞ்சம் பின்னாடி போயிட்டா எல்லாம் நல்லா பெருசா நிக்க வச்சுருவேன். போண்ணா, இங்க வாப்பா. நில்லு. ஏம்பா, ஏய், அப்படி கொஞ்சம் இன்னும் நல்லா பிரிச்சு நிக்க சொல்லலாம். தம்பி, அப்படி கொஞ்சம் பின்னாடி போலாம். கண்ணா, பின்னாடி பின்னாடி அப்படியே. வெறும் அது எடுத்து நான் எடுத்துக்கலாம். துண்டு இருக்கு, எல்லாம் எடுத்துக்கிறேன். அப்படியே நில்லு. இங்க கேமரா பார்த்து நில்லுங்க. இங்க பாரு, கேமரா இங்க இருக்கு, இங்க பார்த்து நில்லுங்க. தம்பி வா. அப்படியே உள்ள நில்லு. அப்படியே அப்படியே இருக்கட்டும். சஞ்சய், உங்க ஃப்ரெண்டுங்க மட்டும், மாணவர்கள் மட்டும் அப்படியே அவர் எதிர்க்க.
ஒரு ஆற்றல் பெற்ற இயக்கமாக ஒரு மாடலை, இந்தியாவுக்கே ஒரு அரசினுடைய மாடலை திராவிட மாடல் அரசு அப்படின்ற முறையில் அறிவிச்சு மிகப்பெரிய வல்லமை மிக்க அரசாக இந்தியா மட்டுமல்ல உலக நாடுகளெல்லாம் பார்த்து வியக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல ஆட்சியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து வருகிறார். குறிப்பாக இளைஞர்களுக்கான இன்னைக்கு வந்து வேலைவாய்ப்பு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க, கல்லூரியில் முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. கல்லூரி போகின்ற மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு இலவச பஸ் பாஸை கொடுத்துருக்காங்க. மாதம் 1000 ரூபாய் ஸ்டைபண்ட் கொடுத்துருக்காங்க. அப்படி பல்வேறு நிலைகளில் நான் முதல்வர் பல்வேறு திட்டங்களை எடுத்து விளையாட்டை ஊக்குவிக்கிறதுக்கு பல்வேறு திட்டங்கள், இப்படி பல்வேறு நிலைகளில் நம்முடைய எதிர்காலம் இளைஞர்கள் தான் என்றதை உணர்ந்த ஒரு அரசாங்கம் மிக சிறப்பாக செய்து வருகிறார்கள். அந்த மாதிரி ஒரு பாண்டிச்சேரியில் ஒரு அரசாங்கம் வரணும், இளைஞர்களுக்கான அரசாங்கமாக இருக்கணும். படிச்சுட்டு வீட்டுக்கு வரக்கூடிய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருக்கின்றோம். அவருடைய கனவுகளை நிறைவேற்றுகின்ற ஒரு அரசாங்கமாக இருக்கணும் அப்படின்றது தான் புதுச்சேரியில் இருக்கின்ற நம்முடைய பெற்றோர்களும் புதுச்சேரியை நல்ல மாநிலமாக இருக்க வேண்டும் நினைக்கின்ற பெரியவர்களும் நினைக்கின்ற ஒரு விஷயம். ஆனால் புதுச்சேரி இதெல்லாம் தாண்டி மிக மோசமான ஒரு சூழ்நிலைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வர்றவங்களுக்கான வேலைவாய்ப்பு கேள்விக்குறியாக இருக்குது. ஒரு அரசாங்கம் எதை நோக்கி போனோம்னா நல்ல மருத்துவம், நல்ல கல்வி, நல்ல மருத்துவம், சுகாதாரமான வாழ்க்கை முறை, அடுத்து வந்து வேலைவாய்ப்பு, தொழிற்சாலையில் வர வைக்கிறது போன்ற வளர்ச்சியை நோக்கி ஒரு அரசாங்கம் இருக்கணும். இல்லை இல்லை நாங்கள் வந்து 1000 2500 ரூபா தரோம், தமிழ்நாட்டில் 1000 ரூபா கொடுத்தாங்களா அதுக்கு போய்ட்டு 2500 தரோம், முதியோர் பென்ஷனை நாங்கள் வந்து இவ்வளோ ரூபாய் ஏற்றி தரோம், அரிசியை நாங்கள் இப்படி கொடுக்குறோம். அதாவது இதெல்லாம் வந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய நலிந்த மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. இதெல்லாம் பெருமை கிடையாது, அரசாங்கத்தினுடைய கடமை. இதே விஷயங்களை தமிழ்நாட்டிலையும் செய்யறாங்க, மற்ற மாநிலங்களும் செய்யறாங்க. ஆனால் புதுச்சேரி மக்கள் இந்த அரசாங்கத்தில் எதிர்பார்க்கறது வேலை வாய்ப்பு, புதிய தொழிற்சாலைகள் புதுச்சேரிக்கு வரணும். புதுச்சேரியுடைய வருமானம் வந்து தனியார் கைக்கு போட, போர்ட் இருக்குதுன்னா போர்ட்டில் 1000 கோடி ரூபா வருதுன்னா அது ஏதோ அதானி குரூப்புக்கு போகுது. இன்னைக்கு எலக்ட்ரிசிட்டி வந்து யாரோ சம்பாதிச்சு கொள்ளடிக்கிறதுக்கு நம்ம வீட்டு பணத்தை 500 ரூபா கட்ட வேண்டிய பில்லுக்கு நம்ம 1000 ரூபா கட்டின்னு இருக்கோம். இன்னும் 1000 ரூபா கூட இன்னும் 1500 ரூபா கட்டின்னு இருக்கோம். அதெல்லாம் வந்து மாறணும். இன்னைக்கு வந்து இளைஞர்கிட்ட நிறைய விழிப்புணர்வு, நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருக்காங்க. அவங்கள ஏதாவது உணர்ச்சி வசப்படுத்திலாம் இன்னைக்கு வந்து மாற்றிட முடியாது. எல்லாம் நல்லா சிந்திக்கிறாங்க, நல்ல முறையில் இன்னைக்கு வந்து கேள்விகளை கேட்குறாங்க. எதை நோக்கி பயணிங்கன்னு அவங்களுக்கு தெரியுது. அவங்க படம் பார்ப்பாங்க, போயிட்டு விருப்பமாக விசில் அடிச்சு சந்தோஷமா படம் பார்த்துட்டு வருவாங்க. ஆனால் வாழ்க்கையை போய் அவங்க ஒப்படைப்பாங்க, அடைக்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து அவங்களும் பல விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அந்த வகையில் புதுச்சேரியில் ஒரு மாற்றம் வரணும்னா நம்ம வந்து நம்ம நிலையில இருந்து முழுக்க புதுச்சேரியை பார்க்கணும். இந்த மற்ற மாநிலங்களில் இந்தியாவில் தமிழ்நாடு மட்டும் ஏன் அப்படி தனித்துவமாக இருக்குது? ஏன் புதுச்சேரி சின்ன சிறு மாநிலம், எந்த திட்டத்தையும் இங்கே கொண்டு போய் சேர்க்க முடியல, எல்லாத்துலேயும் ஊழல், எல்லாத்துலேயும் பிரச்சனை. இந்த அரசாங்கம் சொல்லக்கூடிய எதையுமே இங்கே இருக்க அதிகாரிங்க ஏன் கேட்க மாட்டாங்க? இந்த அதிகாரிகளை வந்து வேலை வாங்கக்கூடிய பவர் இவங்களுக்கு ஏன் இல்லை? இவங்க என்ன தப்பு பண்றாங்க? எதனால இந்த அதிகாரிங்க தப்பு பண்ற அதிகாரிகளையும் கேட்காத இருக்கிறாங்கன்ற மிகப்பெரிய கேள்வியெல்லாம் இன்னைக்கு புதுச்சேரி மக்கள் மத்தியில் எழுந்திருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு நல்ல விடை ஒரு காலத்துல இன்னும் ஒரு 10 மாசத்துல நம்ம தர இருக்கின்றோம். புதுச்சேரி நிச்சயமாக திராவிட மாடல் ஆட்சி, நான் தளபதி அவர்கள் நினைக்கின்ற ஒரு ஆட்சி இங்கு அமரும். நம்முடைய இளைஞர்கள் நம்முடைய புதுச்சேரியினுடைய தனித்தன்மையை, நம்மளுடைய சுயகௌரவத்தை, நம்முடைய தன்மானத்தை, இந்த மாநிலத்தினுடைய உரிமையை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் தான் ஆளணும். மக்களுடைய கோரிக்கைகளை அங்கே நிறைவேறுகின்ற நிலையில தனி புதுச்சேரியாக பழையபடி எப்படி புதுச்சேரி மாநிலம் இருந்ததோ, பிரெஞ்சுக்காரன் வந்து சுதந்திரம் வாங்கினப்ப எப்படி இருந்ததோ அந்த நிலையில ஒரு சுதந்திரம் பெற்ற ஒரு மாநிலமாக, தன்னாட்சி பெற்ற ஒரு மாநிலமாக, நமக்கான வேண்டியவற்றையெல்லாம் நம்ம செய்யக்கூடிய ஒரு மாநிலமாக உருவாக்குவதற்கு நம்ம எல்லாம் ஓரணியில் நின்று கடுமையான ஒரு உழைப்பை கொடுத்து நமக்காக, நம்ம சந்ததிக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக நிலையில இங்க இருக்கின்ற மாணவர்களும் உங்களுக்கான ஆட்சியை கொண்டு வருவதற்கு நீங்கள் பெரும் முயற்சி எடுக்க வேண்டும். இன்று இங்கே நிறைய இளைஞர் வந்திருக்கிறாங்க. ஏதோ சண்டே என்ற நிலையில இல்லாம வந்தா நினைக்கல, எல்லாம் ஒரு உணர்ச்சி பூர்வமா இருக்கிறீங்க. இந்த விஷயங்களை இன்னும் நிறைய மாணவர் அணியில இருக்கக்கூடிய புத்தகங்களை, ஒரு காலத்துல தமிழ்நாடு இந்த தனித்தன்மைக்கான காரணம் மாணவர் இயக்கம் மட்டும்தான். மாணவர் இயக்கம் மட்டும்தான். ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கக்கூடிய அன்னைக்கு இருந்த கல்லூரிகளில் வந்து இந்த மாணவர் இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது. தமிழ்நாட்டின் உரிமைகளை அங்கே முன்வைக்கப்பட்டது. மத்திய அரசு நம்மளை எப்படி சிறுமைப்படுத்துதுன்னு அந்த மாணவர்கிட்ட சொல்லும்போது அவங்களுக்கு ஏற்பட்ட கோபம், அந்த எழுச்சி இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு அடங்கலை. நாம தமிழர்னு நமக்கு தனியாக ஒரு குணம் இருக்குதுன்றத இன்னைக்கு இந்தியா முழுக்க நம்ம சொல்லின்னு இருக்கணும். அந்த வகையில் தொடர்ந்து நம்ம பயணிப்போம். நம்மளுடைய உரிமைகளை, நம்முடைய தேவைகளை பெறக்கூடிய ஒரு ஆட்சியை உருவாக்கும். புதுச்சேரி ஒரு நல்ல ஆட்சி வருவதற்கு நாம் அனைவரும் தீவிரமான ஒரு முயற்சி எடுப்போம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற சஞ்சய் உள்ளிட்ட